அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி குரோதி வருட தமிழ் புத்தாண்டுக்குரிய மிதுன ராசிக்கான பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆங்கில புத்தாண்டு எந்த அளவுக்கு கோலாகலமாக கொண்டாடப்படுகிறதோ அதே அளவுக்கு சித்திரை திருநாள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தமிழ் புத்தாண்டு விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழ் புத்தாண்டு, சித்திரை மாத பிறப்பு, சித்திரை திருநாள் இவை அனைத்துமே ஜோதிட ரீதியான கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் கொண்டாடப்படுது. ஒவ்வொரு கிரகத்தின் பெயர்ச்சியும் எல்லா ராசிகள்லையுமே கணிசமான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். புதிய ஆண்டு பிறக்கும் போது மற்றும் ஒவ்வொரு கிரகம் பெயர்ச்சி நடக்கும் பொழுதும் அந்த ஆண்டு எப்படி இருக்கும், வேலை கிடைக்குமா, திருமணம் நடக்குமா, வீடு கட்ட முடியுமா, பிள்ளை பேறு கிடைக்கப்பெறுமா அப்படிங்கிற பல கேள்விகள் எழும். ஏப்ரல் 14 2024 தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டின் பெயர் தாங்க குரோதி. இந்த தமிழ் புத்தாண்டின் பெயர் குரோதி வருடம் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த சில வாரங்களாக பெரும்பாலான கிரகங்கள் அடுத்தடுத்து ஒரு சில நாட்கள் இடைவெளியில பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. தமிழ் புத்தாண்டின் முதல் நாள் சூரியன் உச்சமடையும் மேஷ ராசிக்கு செல்கிறாரு. புத்தாண்டின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் வலுவான நிலையில அமைந்திருக்கு. தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கணிசமான மாற்றத்தையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டானது மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, எந்த கிரகம் எந்த பலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால இவை 2-3 வாரம் முதல் முதல் மாதம் வரைக்கும் ஒரு முறை பெயர்ச்சியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு மற்றும் கேது பெயர்ச்சி ஆகியவை அடிப்படையில் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மிதுன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் தேவி திரௌபதி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 வருடங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 60 வருடங்கள் மாறி மாறி சுழற்சியில் வருவது வழக்கம். இதில் 38வது வருடமான குரோதி வருடம் தான் இப்போது பிறந்திருக்கக்கூடிய இந்த வருடம். இந்த புத்தாண்டுல கேது, ராகு, சுக்கிரன் சஞ்சரிக்கும் இடங்களை பொறுத்து உங்களினுடைய பலன்கள் மாறுபடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் வரக்கூடிய வருடம் இந்த வருடம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நீங்க பார்த்த வேலையில மாற்றம் ஏற்படலாம். நீங்க பணி மாறுதல் செய்ய விரும்பினீங்க அப்படின்னா அந்த மாற்றங்கள் உருவாகும். இடம் மாறுதல் செய்ய விரும்பினால் அதுவும் மாறும். நீங்க வீடு மாற வேண்டும், வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டிற்கு செல்ல வேண்டும் அப்படின்னாலும் அதுவும் நடக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல விரும்பும் நபர்களுக்கு அதுவும் நடக்கும். கல்வி ரீதியாக மாற்றம் பெற வேண்டி வேறு கல்வி கூடம் செல்ல விரும்புறீங்க அப்படின்னா அதுவும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் திருமண வாழ்க்கையும் அமைய பெறுங்க. இதனால் உங்களுக்கு வாழ்க்கை சிங்கிள் லைஃப்பில், அதாவது சிங்கிளாக இருக்கக்கூடிய லைஃப்பில் இருந்து கல்யாண வாழ்க்கையை நோக்கி இந்த வருடம் உங்களை அழைத்து செல்ல போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எல்லா மாற்றமும் வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சமும் அலட்சியமாக இருக்கவே கூடாது. எதையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியது அவசியமாகிறது. ஒரு மெசேஜ் அனுப்பினாலும் கூட 2க்கு 3 முறை சோதனை செய்து பார்த்துவிட்டு மெசேஜை அனுப்ப பாருங்க. இது எடுத்துக்காட்டு தான். இப்படியெல்லாம் அனைத்து விஷயத்திலையுமே ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அலட்சியம் இருக்கவே கூடாது. அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியம் ஓரளவிற்கு சரியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ரீதியாக இருந்த பலதரப்பட்ட பிரச்சனைகளும் சரியாகிடும். இதுவரைக்கும் இருந்த கிட்னி பிரச்சனைகள் சரியாகும், வயிறு பிரச்சனைகள் சரியாகும், கால்வலி நீண்ட காலமாக இருந்த போதிலும் இப்போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது சரியாகிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். போல காசு எவ்வளவு வந்தாலும் பணம் கையில் இருக்காது. வருகின்ற பணம் அனைத்துமே செலவிற்கே போதுமானதாக இருக்கும். இதை சமாளிக்க நீங்க சுப செலவுகளை செய்யலாம். உங்களின் சேர்க்கையில கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி யாருடன் நட்பாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடாய் விளையும் அப்படிங்கிறதுக்கு ஏற்றவாறு இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கூடாத சேர்க்கை உங்களுக்கு பல பிரச்சனைகளையும் ஆபத்துக்களையும் ஏற்படுத்தும். அதனால தேவையில்லாத நட்புகளை உதறி தள்ளிவிடுங்க. அவர்களிடத்துல ஒதுங்கி இருப்பது நல்லது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கெட்ட நண்பர்களிடத்துல இருந்து அந்த நட்பை முறித்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல நன்மைகளை தரும், பிரச்சனைகளில் இருந்து உங்களை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தினரிடம் அன்பாக இருப்பது அவசியமாகிறது. நிலம் வாங்கக்கூடிய ராசியும் இருக்கிறது உங்களுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க சுப செலவு காரணமாக திருமண செலவுகள், வீடுகள், புதிய வாகனங்களை வாங்குவீங்க. இந்த காலத்துல குடும்பத்தினரிடம் அன்பாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அவர்களிடத்துல சண்டை போட வேண்டாங்க. அம்மா அப்பாவிடம் அன்பா இருக்க பாருங்க. மனைவியிடமும் கோபம் கொள்ள வேண்டாம். கணவரிடமும் நீங்க கோபத்தை காட்ட வேண்டாம். அதே சமயம் ஏப்ரல் 14 பிறக்கக்கூடிய தமிழ் குரோதி ஆண்டுல மிதுன ராசிக்கு அனைத்துமே மாறும் அப்படிங்கிறதுனால மாற்றம் தரும் பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு பலதரப்பட்ட நன்மைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரோதி வருடம் அப்படின்னு வரும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும், கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும், உயரதிகாரிகளுடன் ஒரு நட்பு இருக்கும், வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், திருமண சுப காரியம் நடைபெறும். குரோதி தமிழ் புத்தாண்டுல சித்திரை மாதத்திலேயே குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைந்து 12வது வீட்டில் பயணம் செய்ய போகிறார். சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல ஆண்டு முழுவதும் பயணம் செய்கிறார். செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு மிதுனராசி அன்பர்களுக்கு அமையப்பெறப்போகிறது. அதே சமயம் குரு பகவான் சித்திரை மாதத்தில் இடப்பெயர்ச்சி அடைகிறார். மே 1ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். குருவினால உங்களுக்கு விரயம் அதிகரிக்கும், சுப விரயமாக அதை மாற்றுங்க. மருத்துவ செலவுகளுக்காக பண விரயம் அதிகம் ஏற்படும். வீண் செலவுகள் செய்ய வேண்டாம். குரு அமர்கிற இடம் விரயஸ்தானத்தில் அப்படிங்கிறதுனால நல்லது கிடையாது என்பது பொது பலனாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி நன்மையை தான் செய்யும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். அதே மாதிரி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10வது இடத்திற்கு அதிபதி, அதாவது கேந்திர அதிபதி எப்போதுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு குரு கெட்டவன். எனவே 12வது வீட்டில் அமரப்போகும் குரு யோகத்தை கொடுப்பாரு. உடல் நலன்ல இருந்த பிரச்சனை குணமாகும். நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருந்த வழக்கு சமரசம் ஏற்படும். அப்படி இல்லைன்னா வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வாடகை வீட்டில் வசித்தவங்க சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் குரோதி ஆண்டுல கைக்கூடி வரப்போகிறது. இது நாள் வரைக்கும் கடன் தொல்லையில இருந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை நீங்கும் காலம் கைக்கூடி வரப்போகிறது. மாணவர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறது. கல்வி கற்பதில் இருந்த தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு புது முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாடு வேலைக்கு செல்ல காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலத்தில், அதாவது குரோதி வருடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணிசமான மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு ஏற்படுத்தினாலும் கூட ஒரு சில விஷயங்களில் சில மோசமான விளைவையும் பாதிப்பையும் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அலட்சியத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகள், அது மட்டும் இல்லாமல் நட்பு வட்டாரத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த இரண்டு விஷயங்களால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அதீத அளவில் ஏற்படும். அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு விஷயங்களில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அதன் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கிறது, என்ன மாதிரியான தீமைகள் கிடைக்கிறது அப்படிங்கிறத ஆராய்ந்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த குரோதி வருடமானது மிதுன ராசிக்கு மிக மிக அற்புதமான ஒரு ஆண்டாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, அலட்சியத்தை நீங்கள் இருக்கவே கூடாது. அதே மாதிரி கூடா நட்பை இந்த காலத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. கூடாத நட்புகள் வட்டாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நட்பே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் நீங்கள் பெரும்பாலான பிரச்சனைகளில் சிக்குவீங்க. பண இழப்பு ஏற்படும், ஏமாற்றம் ஏற்படும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், உங்களுடைய வேலையில் பணியிடத்தில் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரியான பலதரப்பட்ட பிரச்சனைகள் உங்களுடைய நட்பின் கூடா நட்பின் வகையில் ஏற்படுங்க. நல்ல நட்புகள் எது, தீமையான நட்புகள் எது அப்படிங்கிறதுல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி அலட்சியம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையை கொண்டு வந்துடும். நீங்கள் எந்த விஷயத்தில் அலட்சியமாக இருந்தாலும் அது உங்களுக்கு பிரச்சனை தான். குடும்பத்திலேயும் சரி, வேலை இடத்துல சரி, நண்பர்களிடத்துல சரி, மற்ற விஷயங்கள்லையும் சரி, அலட்சியம் அப்படின்னாலே உங்களுக்கு பிரச்சனை தான். அதனால் இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதமான வருடமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதா சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் விநாயக பெருமானை தினமும் காலையில் எழுந்தோடனே வணங்கிடுங்க. அன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகள் தோறும் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் உங்களை விட்டு விலக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் துர்க்கை அம்மன், முருகப்பெருமான்.